பாருங்க, இந்த பகவான் கருக்குள்ள இருக்கும் சிசுவுக்கும் படியிறக்கங்கார, கல்லுக்குள்ள இருக்கும் தேரைக்கும் படியிறக்கங்கார,
என்ன நடக்கு? சரி. முட்டைக்குள்ள இருக்க குஞ்சுக்கும் படியிறக்கங்கார.
பூலோகத்துக்கு படியிறக்க போறாருல்ல, கைலாசம் நம்ம ஒரு உயிரை பிடிச்சு போடுவோம்.
ஆமா. சரி.
இவர் படியிறக்காரா இல்லையான்னு சோதிச்சு பார்ப்போம்.
ஆமா.
எப்பா விஸ்வகர்மா, இங்க வாப்பா.
என்ன என்ன என்ன?
யாருப்பா விஸ்வகர்மா?
ஆ, தெய்வலோக தச்சர்.
தெய்வலோக தட்சகர் இல்லையா?
ஆமா.
பகவான் மறுநாள் படியிறக்க போறாரு பூலோகத்துக்கு.
சரி.
பார்வதி அம்மா பகவான சோதிக்கிறார்.
எப்படி சோதிக்க?
கெட்டன கணவனா பண்டாடி சோதிக்கலாமா?
ஆ, சோதிக்கலாமா?
உலகத்துக்கு படியிறக்கும் சிவனார சோதிக்கலாமா?
கூடாது.
கூடாதல்ல.
ஆமா.
பகவான் சோதிக்கா. அந்த விஸ்வகர்மாவளைத்து என்ன செய்ய சொல்ல பாருங்க.
சரி. என்ன சுவாமி?
எப்ப வாரும் இல்ல விஸ்வகர்மா, வாரும் இல்ல விஸ்வகர்மா, விஸ்வகர்மா, வார்த்தை ஒன்றை சொல்ல கேளு, வார்த்தை ஒன்றை சொல்ல கேளு. விஸ்வகர்மா
வார்த்தை ஒன்று சொல்லை கேளு, வார்த்தை ஒன்று சொல்லை கேளு.
காஞ்சகோரங்கட்டை வெட்டி, காஞ்சகோரங்கட்டை வெட்டி,
ஐயா காட்டை வேட்டிய சுவாமி காட்டை வேட்டி
கட்டை வேட்டி, கட்டைக்கு மேல் ஒன்று பண்ணி,
கொண்டு வன்னை காஞ்சிபுரம் காட்டை வெட்டி, காஞ்சிபுரம் காட்டை வேட்டிய
கட்டை வேட்டி,
அட்டை தேனில் உண்டு பண்ணி, அட்டை தேனில் உண்டு பண்ணி
சிற்றெரும்பை கையில் எடுத்து, சிற்றெரும்பை கையில் எடுத்து,
சுவாமி கையில் எடுத்து,
கையில் எடுத்து,
கையில் எடுத்து
சிமிழுக்குள்ள போடுவாளா, சிமிழுக்குள்ள போடுவாளா,
திரும்ப கையில் எடுத்து, திரும்ப கையில் எடுத்து
கையில் எடுத்து.
உலகுள்ள போடுவாய், உலகுள்ள போடுவாய்.
விஸ்வகர்மா வளர்ச்சி ஒரு காஞ்சோரம் கட்ட வெட்டி ஒரு சின்ன சிமிழ செய்ய சொல்லுதா அம்மா பார்வதி.
ஆமா.
ஏன் செய்ய சொல்லுதா?
எதுக்கு?
கைலாசத்துல ரெண்டு சித்தெரும்பு ஊந்து போகுது, ரெண்டு எறும்பை பிடிச்சி சிமிழுக்குள்ள போடுதா.
ஆவடி
இந்த பகவான் புலோகத்தனை படியிழக்க போறாரு.
போடுதா போறாரு.
கைலாசம் நம்மகிட்ட இருக்க சித்தெரும்புக்கு இது படியலக்காரா இல்லையான்னு சோதிச்சு பார்ப்போம்.
சரி.
ஆண்டவன் படியிழப்ப சோதிக்கலாமா?
சோதிக்க கூடாது.
நம்ம ஆதி சிவபெருமான் படியிழந்து வாரபோது பார்வதி அம்மா அன்னைக்கு வீட்டு வாசல்ல சொம்பையும் காணும், தண்ணியும் காணும், பூவையும் காணும், பொட்டையும் காணும்.
ஆமா சுவாமி. காணா தலை விரிச்சு போட்டு உட்கார்ந்துருக்கா.
அவிழ்த்த தலைய கோரி முடியாம உட்கார்ந்துருக்கா பார்வதி.
மூதேவியா உட்கார்ந்துருக்கா.
எப்படி இருக்கலாமா சாயங்காலம்?
இருக்கலாமா? ஒரு பெண்ணா
தலை விரிச்சு இருக்கலாமா ஒரு பெண்ணா பிறந்தவா?
இருக்க கூடாதுல்ல.
பார்வதி அம்மா தினசரி வருவா நமக்கு பாதத்தை கழுவி பூஜை பண்ண.
பண்ண எதுக்கு?
இன்னைக்கு வர காணுமே, ஏன் காணும்?
சரி.
ஏ அம்மா பார்வதி இருக்கியா?
என்ன இருக்கா? இருக்கா.
உள்ள இருக்காளோ?
எதுக்குள்ள?
ஏ ஆத்தா ஆதிபராசக்தி அங்கே இருக்காளா?
என்ன ஆ இருக்காளா?
வரக்காணுமே.
சரி.
சிவன் தேர்தாரு பாதப்பணியை செய்வாரா இல்லையான்னு.
ஆமா.
ஆனாலும் பாருங்க, இந்த பகவான் பார்வதி வர தாமதம் ஆயிட்டு கைலாசத்துக்குள்ள போறாரு.
என்னையா? அப்படி
பார்வதி அம்மா எப்படி இருக்கா பகவானை சோதிக்கிறதுக்கு?
எப்படி இருக்கா?
தலை முடி உழைச்சி போட்டு இருக்கா, காலை நீட்டி உட்கார்ந்து இருக்கா.
ஆமா. சரி.
அந்த காலத்து பாட்டியம்மான கேட்டு பாருங்க, தாத்தா கோயில்பட்டிக்கு போயிருக்காருன்னா இந்த பாட்டி வந்து கோயில்பட்டியமாக காலை நீட்ட மாட்டாங்களாம்.
என்ன? ஆ நீட்ட மாட்டா.
ஏன்னா அன்னைக்கு அப்படி மதிப்பு மரியாதை இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு எவா புருஷனை மதிக்க எட்டிக்கிட்டு மிதிக்கத்தான் செய்வா.
ஒருத்தையும் மதிக்க மாட்டேக்கா. ஆமா.
என் அம்மா பார்வதி காலை நீட்டி உட்கார்ந்து இருக்காளே, நம்ம கலையில படிச்ச நம்ம அம்மா காலை மடக்கிட்டாங்க, நீங்க நீட்டுங்க அம்மா.
ஆமா. சரி. ஆமா.
பிரஷரு சுகரு முடக்குவாதம் எல்லாம் இருக்கு.
ஆமா. இப்ப கம்ப்யூட்டர் காலத்துல எல்லாம் வந்துட்டு.
எனக்கும் உண்டுமா, நானும் டெய்லி மூணு மாத்திரை போட்டு தான் விழுவாரு.
அடியா.
ஐயா பார்வதி அம்மா காலை நீட்டி தலை விரி கோலமா இருக்கா.
ஆ அப்படி.
பகவான் பார்த்தாரு, ஏ பெண்ணே பார்வதி, ஏம்மா இப்படி இருக்க?
என்ன? ஏ பார்வதி, எதுக்கு இப்படி இருக்க?
வாடி பெண்ணே பார்வதியே, வார்த்தை ஒன்றை சொல்ல கேளு. ஒரு நாளும் இல்லாம நாளா இருப்பதென்ன, எந்த வீடம் இருப்பதென்ன, எந்த வீடம் இருப்பது ஏண்டியம்மா காரணமே?
இருப்பதற்கு விதம் இருப்பதற்கு எந்த விதம் இருப்பதற்கு என்ன காரணமே?
ஏ பார்வதி, ஏம்மா கால் நீட்டி உட்கார்ந்திருக்க?
என்ன? எதுக்கம்மா உட்கார்ந்துருக்க?
தலை முடிய பிரிச்சு போட்டிருக்க பார்வதி, என்ன காரணம் அன்னைக்கு உனக்கு?
என்ன காரணம் சொல்லு.
ஒரு நாளும் இப்படி இருக்க மாட்டிய.
மௌனமா உட்கார்ந்துருக்கிய.
இந்த வாத்தியார் வெளில வந்திருக்கு இப்படி உட்கார்ந்திருக்க பாட்டியம்மா.
ஆ என்ன?
ஏ பார்வதி, நீ இன்னைக்கு ஏன் கால் நீட்டி உட்கார்ந்திருக்க?
எதுக்கு உட்கார்ந்துருக்க?
ஒரு நாளும் இப்படி இருக்க மாட்டியே, இன்னைக்கு இப்படி இருக்கிய பார்வதி.
பார்வதி?
பகவானே, என்னைக்கு நான் உங்களை சோதிக்க போறேன்.
என்ன? சரி.
பார்வதி, புருஷனை சோதிச்ச பெஞ்சாதி நிரந்தரமா வாழ்ந்தது இல்லம்மா.
என்ன?
புருஷனை சோதிக்காத.
சரி.
புருஷனை சோதிச்சு சந்தேகப்பட்டீனா சந்தேகத்துக்கு மருந்து சுடுகாடு தான்.
என்ன? சுடுகாடு
குடும்பத்துக்குள்ள சந்தேகம் வரக்கூடாதும்மா.
வரவே கூடாது.
சந்தோஷம் இருக்கலாம், சண்டை வரலாம், பொண்டாட்டிய புருஷன் அடிக்கலாம், புருஷனை பொண்டாட்டி அடிக்கலாம்.
இருக்கலாம், வரலாம். ஆமா.
ஆனா ஒருத்தரையும் நுப்பாட்டிடக்கூடாது, திருப்பி கொடுத்துடணும்.
சரி. ஆமா.
ஆனா சண்டை வந்தாலும் சந்தேகம் வரக்கூடாது.
சரி.
சண்டைக்கு மருந்து உண்டு இல்ல, விளக்க விவகாரம் பேசி முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்.
சந்தேகத்தை முடிக்க முடியுமா?
முடிக்க முடியாது.
சுடுகாட்டுலாம் போய் முடியும்.
முடியும்.
ஏ பார்வதி, இந்த பகவானை சந்தேகப்படாத.
என்ன? சரி.
பகவானே, நீரோ பூலோகத்துக்கு படியிழக்க போறீரு.
என்ன? போறீரு.
இந்த கைலாசத்தை என் இமிழு சிமிழுக்குள்ள ரெண்டு சிற்றெரும்பு இருக்கு.
ஆ இருக்கு.
அந்த சிற்றெரும்புக்கு நீர் படியில் வந்திருப்பீரா?
சரி.
நீர் தான் இங்க இல்லையே.
ஏ பார்வதி, என்னையே நீ சோதிக்கலாமா பார்வதி?
என்ன நான் சோதிச்சே ஆவேன்.
ஆ
நீர் கருக்குள்ள இருக்க குழந்தைக்கும் படியாக்கங்கீரு, கல்லுக்குள்ள இருக்கும் தேரைக்கும் படியாக்கங்கீரு.
சரி. ஆ
முட்டைக்குள்ள இருக்க கருவுக்கும் பலியாக்கங்கிறீர்.
சரி.
அப்ப என் சிவனுக்குள்ள இருக்க எறும்புக்கு நீர் பலியாந்திருப்பீரா?
ஆமா.
சோதிச்சு பார்த்தேன்.
சரி.
ஏ பார்வதி, உனக்கு நேரம் வந்துருச்சு, அதனால நீ சோதிச்சு பார்க்க.
என்ன? ஆமா. சரி.
பகவானே, நான் சோதிச்சதை நீங்க பார்க்கணும்னா இப்போ எனக்கு விட தெரிஞ்சாகணும்.
என்ன? ஆனால் தெரிஞ்சாகணும்.
நீர் படி அளந்திருக்க மாட்டீர் பகவானே.
ஆமா.
பார்வதி, நான் படி அளந்திருக்கம்மா.
சரி.
எங்க எதிர்பார்க்கும்னு சிமிலை எடுத்து காமிச்சால் பார்வதி அம்மாள் இரண்டு செட்டெருமானதும் அது ரெண்டு தினையரிசி கவ்விட்டு சுத்தி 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 வருது.
சரி. ஆமையா. எப்படி இருக்கு? அப்படி.
பார்வதி, படி அளக்க மாட்டேன்னு சந்தேகப்பட்டியம்மா.
என்ன? ஆமா.
ஆண்டவன் அருளால தினையரிசி கவ்விட்டு இருக்கு.
கவிட்டு சுத்தி சுத்தி வருது.
ஏ பார்வதி, இந்த முக்கண்ணனார் சிவபெருமானை சோதித்ததனாலே உனக்கு என்ன சாபம் கொடுக்க போற தெரியுமா?
ஏய்! சோதித்ததாலே என்னை என்னம்மா
முக்கண்ணாரை சோதித்ததால் சோதித்ததால்
சோதித்ததாலே பார்வதி சோதித்ததாலே
சோதித்ததால் ஏ முப்பிறவி எடுக்க வேணும் எடுக்க வேணும்
ஏய் முக்கன சோதித்ததா சோதித்ததா
சோதித்ததாய்.
முப்பிரவி எடுக்க வேணும் எடுக்க வேணும்.
முக்கண்ணனாரை சோதிச்சதுனால முப்பிறவி எடுக்கணும் பார்வதி.
சரி. எடுக்கணும் பார்வதி.
அது என்ன பிறவி தெரியுமா?
என்ன பிறவி?
எம்ம முதலாவது பிறவியாக தர்க்கனுக்கு மகளாவாய்.
முதலாவது பிறவியாக தர்க்கனுக்கு மகளாவா.
முதலாவது பிறவி தர்க்கராஜனுக்கு மகன தாட்சாயினியா போய் பிறந்துட்டு வா, நான் உன்னைய கல்யாணம் பண்ண வந்துடுவேன்.
அப்படி. சரி.
இரண்டாவது பிறவி என்ன தெரியுமா?
என்ன என்னையா
இந்த கலியுகத்தை ஆள்வதற்கு நீ காளியாக பிறக்க வேணும்.
வேண்டோ
அக்கா தங்க எட்டு பேரா, நீ அட்ட காளி எட்டு பேராய் காளியாக பிறக்க வேணும். கட்டழகி பார்வதி. இரண்டாவது பிறவி இந்த கலியுகத்தை அடக்கி ஆள்வதற்கு அக்கா தங்க எட்டு பேரும் காளியா நீ பிறக்கணும் அம்மா.
ஆமா சுவாமி, நீ பிறக்கணும்.
இது உனக்கு ரெண்டாவது சாபம்.
அப்படி.
என்ன எங்க பெரியாத்தா எந்திரிச்சு போயாச்சு?
ஆமா, அவளுக்கு என்னன்னு வருதோ தெரியல.
அம்மாடி ஏ அத்தா போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க, எட்டி பார்க்காமல போறாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
மூணாவது பிறவியா என்ன சாபம் பாருங்க.
என்ன என்ன சாவம்?
எம்ம மூன்றாவது பிறவியாக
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 பேச்சியாக பிறக்க வேணும்.
மூன்றாவது பிறவியாக
பிறவியாக
பேச்சியாக பிறக்க வினோதே.
மூன்றாவது பிறவியாக தில்லைவன சுடுகாட்டு களத்துல நீ பேச்சியம்மனா பிறக்கணும்.
நீ பிறக்கணும்.
பகவானே, இந்த ரெண்டாவது பிறவியா அக்கா தங்கச்சி எட்டு பேரை நான் காளியம்மனா பிறக்கணும்னு சொன்னீங்கல்ல, யாருக்கு பிறக்கணும்?
ஆண்டவனே, சரி, யாருக்கு பிறக்கணும்?
எம்மா நேரம் வரும், அப்படி எட்டு பேரா நீ பிறந்துக்கிடலாம்.
என்ன? சரி, அப்படி
இங்கே இப்படி பகவான் சாபத்தை கொடுக்க அந்த ஈரேழு பதினான்கு லோகத்துக்கு அப்பால் என்ன இருக்குது பாத்தீங்களா?
கொடுக்க அப்பால் என்ன என்னையா இருக்கு?
உங்க சம்பு தீவு கப்பால் ஒன்னாங்கடல் ஒவர் கடலா,
ஓகசங்க தீவுக்கப்பா ஒன்னாங்கடல் ஓவர் கடலாம்.
உங்க சம்பு தீவு கப்பால்.